பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தோட்ட வழி வேறு எப்படி இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. கிராம பக்கம் தான் ஒரே தோட்டங்கள் அங்கே. இப்போ எல்லாம் பிரேக் எடுத்துட்டோம், பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டோம். நாங்கள் இப்போ லூட்ஸுக்கு போகிற வழியில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டோம். இனி திருப்பி கொஞ்சம் தூரம் ஓடி தான் நாங்கள் லஞ்சு முடிக்க போகிறோம். வந்து இங்கே வந்து என்னென்னு சொன்னால் கமராவில் அடிக்கடி வந்து நிற்கும். அதால் ஃபாஸ்ட்டாக போயிடலாம் கிடக்கு. ஸ்லோவாக தான் நான் போகணும். 50 ஸ்பீட் லிமிட்னா. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ பிரேக் எடுக்கிறோம். பிள்ளைண்டி குடிக்க போகிறோம். நல்ல இடம் சூப்பராக இருக்குது பிள்ளைண்டி குடிக்கிறதுக்கு. இதில் வந்து வேறங்க ரோஸ் எல்லாம் நிற்கும் நல்ல. எல்லாரும் வந்து நித்திர கொண்டு இப்போ நான் ஒளிம்பி இருக்கிறேன் பாருங்க. நாங்கள் மூணு பேரும் டிரைவர் தம்பி நித்திர உள்ளையில, இந்த முன்னுக்கு இருக்கிற மூணு பேர் நித்திர உள்ளையில, பின்னுக்கு இருக்கிறாங்க நெல்லை நித்திர. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் டிக்கெட்டு எடுத்து நாங்கள்ல முதல். இப்போ அவ்வளோ ஓடினதுக்கு 13 ரூபா, 13 ரூபா 20 வந்திருக்கு. இப்போ நாங்கள் ஹாய் வணக்கம் மக்களே, எப்படி இருக்கிறீங்க மக்களே? நான் நல்லா சூப்பராக இருக்கிறேன் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் ஃப்ரான்ஸில் நிற்கிறேன் மக்களே. பாருங்க, ஃப்ரான்ஸில் இப்போ வேனில் போய் நிற்கிறேன். எங்கே போகிறோன்னு சொன்னால் நாங்கள் லூட்ஸுக்கு போகிறோம். லூட்ஸுக்கு போய் நிற்கிறோம். இப்போ நாங்கள் விடிய 6 மணிக்கு இறங்கி நாங்கள் இப்போ பழுக்கிட்டு இப்போ ஒரு மணி ஆச்சு. 40 நிமிஷம் சரியா, 40 நிமிஷம் ஆச்சு. இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு லூட்ஸுக்கு போகும்போது உங்களுக்கு எல்லாம் காட்டி கண்டிருப்பேன், எங்கெங்கே போகிறோம் வாரோம்னு சொல்லி. என்னென்னு சொன்னால் எனக்கு வந்து 25 வருஷமாக கனவு. இந்த லண்டனுக்கு வந்து 25 வருஷம் லூட்ஸுக்கு போகல, இந்தியா தான் போயிருக்கேன். நான் முதல் முதல் போகிறதுக்கு ரெடி ஆகும்போதே எனக்கு நிறைய தடங்கள் வந்தால் போக முடியலை. இந்த முறை நல்ல சான்ஸ் ஒன்று கிடைச்சிருக்கு. அதால் ஃபேமிலியோட ஓகே நிற்கிறேன். அதுக்கு தான் ஃப்ரான்ஸுக்கு வந்து நான் லூட்ஸில் வந்து 3 நாள் நிற்பேன். 3 நாள் நான் உங்களுக்கு கோயிலில் நடக்கிற எல்லாம் வீடியோவாக காட்டி கண்டிருப்பேன் மக்களே, நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு வேறு சந்தர்ப்பம் இல்லாட்டி இந்த வீடியோவில் நீங்கள் கோயிலெல்லாம் வடிவா நான் உங்களுக்கு காட்டுறேன். 15ஆம் தேதி தான் பெருநாள். என்ன இப்போ 15ஆம் தேதி வந்து பெருநாள் நடக்க போகுது. அதுக்கு தான் நாங்கள் போகிறோம், ஏர்லியாக போகிறோம். இப்படியே நாங்கள் வந்து இப்போ ரங்கிட்டோம். அப்படி பின்னரும் 7 மணிக்கு போகிறோம். 7 மணிக்கு அப்படியே நான் ஹோட்டலுக்கு போட்டு ஹோட்டலில் ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் நாளைக்கு காலையில் தான் லூட்ஸ் மாதாவுக்கு போவோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் இப்போ நேற்று லண்டன்லேருந்து வந்து சரியான டயர்டு, ராத்திரியும் தூக்கம் இல்லை. அப்படி இப்படி கரெக்டாக போய் என்ன லேட் ஆகினா நாங்கள் கோயிலுக்கு போக முடியாது. நான் ஹோட்டலுக்கு போட்டு அங்கே வந்து அடுத்த நாள் மார்னிங் கிளம்பி தான் எல்லாம் கோயிலெல்லாம் படியாக கும்பிட்டுட்டு மாதாவை பெருநாளை முடிச்சுட்டு தான் நாங்கள் திரும்பி பெரசுக்குள்ளே வருவோம். பெரசுக்குள்ளே வந்து நிறைய இடம் பார்க்க இருக்குது. நான் உங்களுக்கு நிற்கும் 10 நாளைக்கும் நான் உங்களுக்கு எல்லாம் படியாக காட்டுவேன் மக்களே.
இந்த வீடியோ நீங்கள் புதுசாக யாரும் பார்க்குற இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை மறக்காம தட்டி விடுங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். எனக்கு ஒரு சப்போர்ட் நீங்கள் இருக்கும் மக்களே. வேறு என்ன மக்களே, இப்போ நான் வேனுக்குள்ளே இருக்கிறேன் பாருங்க. பின்னுக்கெல்லாம் என் ஃபேமிலி இருக்குது, இருக்கணும். சரி, இப்போ போய்க்கொண்டு நிற்கிறோம். உங்களுக்கு நான் அங்கால போய் இடையில காட்டுறேன் என்னென்ன இடங்கள், நல்ல இடங்கள் இருந்தால் நான் இந்த வீடியோ மூலம் நீங்கள் பார்க்கலாம் மக்களே. வாங்கோ, வீடியோக்குள் போகலாம். பாருங்க மக்களே, பிரான்ஸ் எப்படி இருக்குண்டு. கட்டடங்களை பார்த்தீங்க, இந்த கட்டடம் தான் கூட பாருங்க. இப்போ நான் போகிற வழியெல்லாம் எடுத்துட்டு இருக்கேன். இன்னும் நாங்கள் மோட்டை எடுக்கல, உள்ளுக்கால போய்க்கு நிற்கிறோம், சிட்டிக்கால. இதுதான் மோட்டை எடுக்கிறோம் பாருங்க. சின்ன என்ன வடிவான கட்டடங்களை பார்த்தீங்களா, நல்லா இருக்குது. நீங்கள் பிரான்ஸில் இருக்கிற மக்களும் சில வேளை இந்த இடங்களுக்கு வந்திருக்க மாட்டீங்களா? அப்போ உங்களுக்கு அதுக்காக நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த வீடியோவில் இடங்களை பாருங்க. நல்லா இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தோட்ட வழி வேறு இருக்கு, எப்படி இருக்கு அந்த மாதிரி இருக்கு. கிராம பக்கம் தான் ஒரே தோட்டங்கள் தான். மரம் செடி கொடி போய்க்கொண்டிருக்கிறோம். சரியா 10 மணித்தியாலம் காட்டுது நாங்கள் போய் சேர. 10 மணித்தியால பயணம், ஒரு நாள் பயணம். எல்லாரும் வந்து நித்திர கொண்டு இப்போ நான் ஒளிம்பி இருக்கிறேன் பாருங்க. நாங்கள் மூன்று பேரும் டிரைவர் தம்பி நித்திர உள்ளையில, இந்த முன்னுக்கு இருக்கிற மூணு பேர் நித்திர உள்ளையில, பின்னுக்கு இருக்கிறாங்க நெல்ல நித்திரை. என்னென்னு சொன்னால் ஒலிம்பிப்பான் சத்தம் கதை இப்போ அடிக்க போகிறோம். தோட்டங்களை பார்க்க ஆசையாக இருக்குது பாருங்க. வாங்க, முன்னுக்கு காட்டுறோம் உங்களுக்கு தோட்டங்களை. என்ன சொல்லுங்க, என்ன நீங்கள் என்ன கதை கதைக்காதீங்க. இவரெல்லாம் நாங்கள் இப்போ லூட்ஸுக்கு போகிறோம். 25 வருஷ கனவு இன்றைய தடை ஒரு தடங்களும் இல்லாமல் போகணுமென்று நான் மாதாட்ட மண்ணாடிக்கொண்டு போகிறேன். என்னன்னா எனக்கு நிறைய தடங்கள் வந்தது. இந்த லண்டனில் வந்து 25 வருஷமாக போவோம் போவோம்னு எனக்கு நிறைய தடங்கள் வந்து இன்றைக்கு நல்ல சான்ஸ். இந்த வருஷம் ஸ்ரீலங்கா போகிறது என்னன்னா லூட்ஸை முடிச்சுட்டு அடுத்த வருஷம் தான் ஸ்ரீலங்கா போகிறேன். கோயிலுக்காக தான் இன்றைக்கு வந்தது. முதல் கோயில் அலுவலில் முடிச்சு தான் மிச்சம் அலுவல் இவராக வந்தது. ஓகே, உங்களுக்கு எப்படியா? இவர் வந்து என் மனைவியின் அக்காவின் மகன் சஞ்சீவன். இவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டிக்டாக்ல ஃபேமஸ் வீடியோ எடிட்டர். மற்ற இடத்துல யூடியூப்ல எல்லாம் வீடியோ போடுவார். அவர் ஒன்று சேனல் துறக்கல, சும்மா யூடியூப் போடுவார். வாங்க, அங்கே காட்டுற மக்களே. உங்களுக்கு ஒரு ஃபன்னாக தான் இந்த வீடியோ போகும்னு நினைக்கிறேன். இடையில நிப்பாட்டி சாப்பிடணும். இங்கே வந்து என்னென்னு சொன்னால் கமராவில் அடிக்கடி வந்து நிற்கும். அதால் ஃபாஸ்ட்டாக போயிடலாம் கிடக்கு. ஸ்லோவாக தான் நான் போகணும். 50 ஸ்பீட் லிமிட்னா 50லாம் போகணும். அங்கே மாதிரி தான், லண்டன் மாதிரி தான். இந்த பத்தியலுக்கெல்லாம் கமரா வச்சுருப்பாங்க. இங்கே வந்து பாருங்க, கமரா விறக்கும் முதலே ஒரு குறியீடு காட்டுறாங்க பாருங்க. இதுதான் கமராண்ட குறியீடு. நீங்கள் யாரும் புதுசாக வந்தால் இதை பார்த்தா தெரியும். அதுக்கப்புறம் அங்கே கமரா வரும். என்னென்னு சொன்னால் இப்போ லண்டனில் வந்து கமராண்ட படம் போட்டிருப்பாங்க. இங்கே வந்து கமராண்ட படம் இல்லை, இந்த அடையாளம் மாதிரி போட்டிருக்கு, பிளாஸ் பண்ணுற மாதிரி.
எங்கே கமரா காணும்? முதல்ல வெறும் கமரா வேற. கமரா எங்கே இந்த பத்தேக்கு வச்சுக்கலாம், இங்கே இருக்குன்னு தெரியும் கிடையாது. இங்கே இருக்க கமரா வேறு. இதுதான் கமரா பாக்ஸ். இந்த கமரா பாக்ஸை அடிக்குங்களே. இது மூணு மூணு வைப்பாங்களாம் மாறி மாறி. ஒரு இடத்துல ரெண்டுக்கு வச்சு அங்கால மூணு வாங்கலாம். அப்படித்தானே பிரான்ஸில். பாருங்க, நிறைய காடுகள், காட்டுக்குள்ளேயே வாழலாம் போல நாங்கள். இந்த காட்டுக்குள்ளே வந்தால் பில் தேவையில்லை, கரண்ட் பில் தேவையில்லை. ஒரு பெட்டை போட்டு படுக்கலாம் என்ன. ஒரு போல் மூணியல் வந்து கிண்டு சாப்பிட்டு தள்ளி விட்டோம்னா மிருகங்களும் வந்து தின்னு தள்ளி விட்டுருவோம் எங்களை. வாங்க தொடருவோம். அங்கால என்ன நிறைய இடங்கள் கிடக்குது. நீங்கள் நினைக்கலாம் என்ன ஒன் பிரான்ஸுக்கு போய் அந்த பத்தியில காடி நினைக்கிறாண்டு. இன்னும் போக போக தான் உங்களுக்கு நிறைய இடங்கள் வந்து கொண்டு இருக்கும், காட்டலாம். வாங்க தொடருவோம். இப்போ வந்து நாங்கள் ரோட்டில் ஓடுறோம்னு சொன்னால் காசு கட்டி தான் ஓடணும். நாங்கள் இதில் இப்போ நாங்கள் டிக்கெட் எடுக்க போகிறோம். டிக்கெட் எடுத்து போட்டு அங்கால ஒன்று பே பண்ணுவோம், அங்கால ஒன்றே பே பண்ணுவோம். இப்போ தம்பி வந்து டிக்கெட் எடுக்கிறார். இது வந்து என்னென்னு சொன்னால் நாங்கள் இப்போ இந்த காட்டை தான் என்னை கொண்டு அங்கால மெட்ட மிஷினில் போட்டால் தான் எவ்வளோ ஆகும்னு சொல்லி நான் ஓடுற மைலேஜ் பெரிய மைலேஜுக்கு தான் காசு இங்கே. நாங்கள் அங்கே லண்டனில் வந்து ரோட் டேக்ஸுக்குன்னு சொல்லி வருஷத்துக்கு கட்டுறோம். நாங்கள் இங்கே வந்து அப்படி இல்லை. நாங்கள் ரோட்டில் ஓடுறதுக்கு காசு கட்டிக்கொண்டே இருக்கணும். நாங்கள் எப்படியும் ஒரு லூட்ஸுக்கு போய் வேற எப்படியும் ஒரு 300 யூரோ கிட்ட முடியுமான்னு நினைக்கிறேன். அப்படி வேணாம், 300 யூரோ கிட்ட முடியும். நீங்கள் வாரம் நீங்களே ஹீரோவை மாற்றி கொண்டு வந்தீங்கன்னா அப்படியே மிஷினுக்கு போட்டு போட்டு கொண்டு போகலாம். காசு தான் ரோட்டில் ஓடுக்கும். பிரான்ஸில் வந்து ஓடிக்கொண்டு இருக்கும்போது காசு கட்டிக்கொண்டே இருக்கணும். ஓகே மக்களே, இனி அங்கால நாங்கள் இப்போ இந்த டிக்கெட் எடுத்துகிட்டு அங்கால வேணி காசு பே பண்ண போகிறோம். இப்போ அங்கே போகிறோம், போய் கொண்டு இருக்கிறோம். பார்த்து கொண்டே இருங்க வீடியோவை. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ பிரேக் எடுக்கிறோம். பிளேண்டி குடிக்க போகிறோம். நல்ல இடம் சூப்பராக இருக்குது பிளேண்டி குடிக்கிறதுக்கு. இதில் வந்து வேறங்க ரோஸ் எல்லாம் நிற்கிது, நல்ல வடிவம் ரோஸ். காட்டுறேன் உங்களுக்கு. பிரேக் எடுக்கிற இடத்துல வந்து நாங்கள் நல்ல ரோஸை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. காட்டு ரோஸ், சூப்பர் ரோஸ் அந்த மாதிரி இருக்குது. அங்கே ஆட்கள் டீ குடிக்கணும். இப்போ நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் வந்து காலை சாப்பாடு சாப்பிட்றோம். என்னென்னு சொன்னால் ஏர்லியாக வந்து நாங்கள் காலை சாப்பாடு முடிச்சுட்டு கொஞ்சம் தூரம் போனோம்னா அவங்கள மத்தியம் சாப்பாடு சாப்பிடலாம். பிரேக் இருக்கிற இடம் இங்கே எல்லாம் காடுகளாக இருக்குது, நல்லா இருக்குது. ஓகே, பிரேக் எடுத்துகிட்டு மிச்சத்தை தொடருவோம். இப்போ எல்லாம் பிரேக் எடுத்துட்டோம், பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டோம். நாங்கள் இப்போ லூட்ஸுக்கு போகிற வழியில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டோம். இனி திருப்பி கொஞ்சம் தூரம் ஓடி தான் நாங்கள் லஞ்சு முடிக்க போகிறோம். அந்த மாதிரி இருக்குமா. நீங்கள் வரும்போது பிரேக் எடுத்து சந்தோஷமாக இங்கே பண்ணிக்கிட்டு போகலாம். நல்லா காற்று வாங்கக்கூடிய இடம் பாருங்க. கொஞ்சம் நித்திரையும் கொண்டுட்டு போகலாம் பாருங்க. நல்ல நல்ல சேர் ஒன்று நித்திரை ஓடக்கூடிய மாதிரி அந்த மாதிரி ஜாலியாக ஒரு படுக்கை போட்டு நித்திரையும் கொண்டு போகலாம். இந்த நித்திரை உள்ள டைம் இல்லை, நாங்கள் டக்குன்னு போகணும். அதுக்காக தான் உங்களுக்கு காட்டு கொண்டாக தான் வீடியோ கிளம்பி இருக்கிற பாருங்க மக்களே. இந்த வீடியோ மறக்காம பாருங்க எல்லாரும் சந்தோஷமா. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் டிக்கெட்டு எடுத்து நாங்கள் முதல் இப்போ அவ்வளோ ஓடினதுக்கு ஃபைன் 3 ரூபா, ஃபைன் 3 ரூபா 20 வந்திருக்கு. இப்போ நாங்கள் என்னென்னு சொன்னால் இப்போ நான் வந்து வெலப்பக்கம் இருக்கிறபடியா, இப்போ பிரான்ஸில் வந்து இடப்பக்கம் தான் சரிங்க. இப்போ நான் வெலப்பக்கம் இருக்கக்கூடிய இப்போ நான் கார் ஓடுற மாதிரி எனக்கு இருக்கு. என்ன அந்த தம்பி வந்து ஓடுறேன், ஆனால் நான் கார் ஓடுற மாதிரி எனக்கு இருக்குது. பார்த்தீங்களா? என்னென்னு சொன்னால் என்ன செய்கிறது, லைஃபு வந்து என்ஜாய் பண்ணணும் வாழ்க்கையில். என்ஜாய் பண்ணாட்டி எங்களோட லைஃப் இல்லை. ஹாலிடே டைம்லாம் நாங்கள் எங்களோட லைஃப் என்ஜாய், இந்த சம்மர் வெயில் வந்தால் நாங்கள் கிளம்பிடுவோம் ஏதோ ஒரு இடத்துக்கு. அதால் நான் கிளம்பினபடியாக நீங்களும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் எத்தனை பேர் லூட்ஸுக்கு வராத நீங்களே இந்த வீடியோ மூலம் நீங்கள் லூட்ஸுக்கு இன்றைக்கு வர போகிறீங்க. வீடியோ வடிவாக பாருங்கள், முழுசாக பாருங்கள். வீடியோவை ஓட்டி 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 பார்க்க, ஓட்டி ஓட்டி பார்த்தால் உங்களுக்கு விளங்காது. ஃபுல்லாக பாருங்க வீடியோ. ஓகே, மீண்டும் தொடருவோம். மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் LONDON JEGAN இப்போ வேனில் போய் கண்டிக்கிறேன் லூட்ஸுக்கு. லூட்ஸுக்கு போகிற வழியில் இப்போ நான் எத்தனை மத்தியானம் இன்னும் கிடக்கு, இன்னும் 5 மத்தியானம் கிடக்குது. நாங்கள் வந்து இப்போ வந்து என்னென்னு சொன்னால் என்ன ஒரு கொஞ்சம் தூரம் போய் தான் லஞ்சை பற்றி யோசிக்கணும். சாமான்லாம் மைண்டு போகிறோம். ஒரு காடு நல்ல காடு இருந்தால் அதை காட்டுக்குள்ளே இறங்கி சமைக்க வேண்டியதான். எங்களோட சாப்பாடை சமைச்சு சாப்பிட வேண்டிய, இல்லாட்டி கடை சாப்பாடு. இன்றைக்கு கடை சாப்பாடு நடக்க வேண்டி வரும். கடையில் இருந்தாலும் எங்களோட சாப்பாடு இவரான் இவரான் எங்களோட பிரான்ஸ் ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கிற என்ன யோசிக்கிறீங்க?
நாங்கள் கடையில் சாப்பிட்றத விட நாங்களும் செய்து சாப்பிடுவோம்.
வீட்டில் சமைச்சு சாப்பிட்ற சாப்பிட்ற பருப்போ சாம்பாரோ சாப்பிட்டா நல்ல எங்களுக்கு என்ன
பருப்பு சாம்பாரும் ஒரு கரையிலேயாவது வச்சு
ஒரு வாட்டி சாப்பிட்டு தான் நாங்கள் போகிறது. என்ன எங்களுக்கு சோறு தான் முக்கியம் மக்களே.
இந்த
சோறு இல்லாட்டி எங்களோட வாழ்க்கை இல்லை.
ஏதாவது ஒரு காட்டை பார்த்து
அங்கே என்ன மனைவி சிரிக்கிறார், என்ன அலட்டி கொண்டிருக்கிறான் போனாண்டு. ஆ சதுக்கு தெரிந்தா என்ன பற்றி என்ன என் கதை பற்றி தெரிந்தா என்றாலும் சொல்ல என் மனைவி தான் எனக்கு எதிரி வீடியோவுக்கு. உங்களுக்கு சொல்கிறேன் மீண்டும் மீண்டும், மனைவி தான் எனக்கு எதிரி. மக்கள் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. மனைவி எனக்கு சப்போர்ட் பண்ணாட்டி எனக்கு தெரியும் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்ட்டு. மறக்காம லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஆனால் புதுசாக இந்த வீடியோ பார்க்குறா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் மட்டும் மாத்திரம் தட்ட மறந்துடுறாங்க. அதான் இம்பார்ட்டன்ட் எனக்கு. வேறு என்ன தொடருவோமா? நாங்கள் வந்து இந்த லஞ்ச் பிரேக் வந்து நிற்கிறோம். நேரம் வந்து 1 மணி ஆச்சு. இனி சாப்பிட்டு தான் நாங்கள் மிச்சம் கிளம்ப போகிறோம். ஏன்னா இங்கே வந்து நான் வரும்போது நிறைய இடம் கடையில் நாம் இருக்கும். அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பிரேக் எடுத்து எடுத்து போகலாம் சந்தோஷமாக. அந்த மாதிரி ஹாப்பியாக ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றாங்க. சாப்பிட முடியும். இப்போ கிளம்ப போகிறோம். என்ன சாப்பிட ஓகே நல்லா இருக்கும் தம்பி. என்ன சவா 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 சூப்பர் அந்த மாதிரி. ஓகே, மீண்டும் லஞ்ச் பிரேக் முடிய மீண்டும் தொடரும் வீடியோ. கிளம்புவோம். Yes ma'am.
இதெல்லாம் சாப்பிட்ட நாங்கள். இந்த கடையெல்லாம் சாப்பாடு சாப்பிட்ட நாங்கள். இனி வந்து நாங்கள் அங்கே போக போகிறோம். கடையை பார்த்தீங்களா? இதெல்லாம் ஒரு சாப்பாடு கடை தான். கடையில் சாப்பிட்றாங்க. முடியலை, நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இப்போ அவங்க சாப்பிட்டுன்னு இருக்காங்க. என்ன சாமான் இந்த பாருங்க, இவ்வளோ சனங்கள் நிற்குது. வசதியான இடம் என்ன, நின்று சாப்பிடக்கூடிய மாதிரி கார் பார்க்க எல்லாம் வசதி அந்த மாதிரி. ஓகே, என்ன சாப்பிட முடிஞ்சது? சாப்பிட்டு போவோமே, கிளம்புவோமே. போனால் தானே போய் சேரலாம். கிளம்ப போகிறோம். வாங்க, நீ அங்கே போய் பார்ப்போம். அதில் தான் பார்க்க போகிறீங்களா? அந்த இல்லை தான் பார்க்குறேன். அப்படியே போவோம். சாப்பிட்டு முடிஞ்சது. ஒரு மாதிரி லஞ்சை முடிச்சிட்டோம். இனி வந்து அங்கால தொடருவோம். என்ன தொடருவோம்னு பார்ப்போம். இடையில இடையில சந்தர்ப்பம் கிடைச்சா காட்டுறோம் உங்களுக்கு. வாங்க தொடருவோம். சாப்பிட்ற இடத்துல வந்து நாங்கள் வேறு ஒரு வித்தியாசமாக கிடக்கு. இது வந்து சில்வரில் என்னென்னு தெரியலை. ஒரு பார்ப்போம் உள்ளுக்கு போய் பாருங்க என்ன வித்தியாசமாக கட்டியிருக்காங்க. உள்ளுக்கு என்ன இருக்குன்ற போய் பார்ப்போம் வாங்க மக்களே. சூப்பராக இருக்குண்ணே. இஞ்சி தகரம் அடிச்சிருக்கேன் என்ன, சூப்பராக இருக்குது. இதில் ஒரு ஆள் ஒரு நிற்கிற மாதிரி இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? நல்ல வடிவாக இருக்குது. குகை மாதிரி கிடக்கு. சூப்பராக இருக்குது தம்பி. நல்லா இருக்குது. பார்ப்போம், அங்கே கொண்டு காட்டுறோமாங்க. இதில் ஆட்கள் நிற்கிற மாதிரி நாட்டிச்சிருக்கு. சூப்பராக. ஒரு ஃப்ரெஞ்சில் எழுதியிருக்கேன், நான் விளங்கலை ஃப்ரெஞ்சு. அது ஃப்ரெஞ்சுக்காரரை தான் தேடி பிடிக்கும். வேறங்கோ சாப்பிட வந்த இடத்துல பார்த்தேன், நல்லா இருந்தது. அப்போ உங்களுக்கு காட்டுவோம் மக்களே. பார்த்தீங்களா? நல்ல லைட்டோட எல்லாம் போட்டு சூப்பராக இருக்குது. நல்ல வடிவாக இருக்குது. காட்சியை பாருங்க, இது ஒரு நல்ல காட்சி. அப்படியே முன்கரையால் வந்து பின்கரையால் போகலாம். ஓகே, வாங்க இனி தொடரலாம். இதை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இதுவும் சூப்பராக இருக்குது. இஞ்சி ரவுண்டாக இருக்குது, போல போல மாதிரி அந்த மாதிரி பாருங்க. அப்படியே தான் அந்த வடிவம். என்ன வடிவம்னு பார்த்தீங்களா? இதில் வந்து போலீஸுக்காரருக்கு ஆம்புலன்ஸ் வேன் மாதிரி ரெண்டு பிஞ்சு ஓடி அடி உண்டு ஓடி வடிவுக்கு வச்சுருக்காங்க. அதான் நாங்கள் வந்து வேன் இதெல்லாம் போக போகிறோம். வாங்க தொடரலாம். பிரெஞ்சு போலீஸ் வேறங்க போய் போய் கொண்டு கணக்க போகிறாங்க. வேறங்க போலீஸ்கார போகிறாங்க. எல்லாம் நீல வேன் என்ன வித்தியாசமாக இருக்கு. நிறைய போலீஸ் போகுது. எங்களை பிடிக்க போகிறாங்களோ? போகிறாங்க, லைனாக போகிறாங்க. எல்லாம் ஒரே ஒரே லைனில் போய் நம்ம போலீஸ்காரன் கிடைக்க போகிறாங்க. நினைக்கிறேன் ஒலிம்பிக் முடிஞ்சு இப்போ போய் கொண்டிருக்கணும். இந்த ஒலிம்பிக் முடிஞ்சு நான் நேற்றையோட என்ன வருது நிறைய அந்த அப்போ ரெண்டு குரூப் அப்படியே வருது என்ன? அதில் ரெண்டு குரூப். நல்ல காலம் என்ன? பாருங்க, போயிடும் போயிடும். இதான் போலீஸ். என்ன மாதிரி இங்கே என்ன போகுது? கணக்கு வருது.
அப்பதான் போன அவள அந்த லூட்ஸுக்கு தான் இருக்கும்.
நான் லூட்ஸ் பெருநாள் போயினோம் பாதாப்பு. பாதாப்பு போயிடும் போல என்ன தெரியல. என்ன இந்த சைடில் வானம் என்ன நிற்கிது?
அவங்கள விடுறாங்க.
அவங்க போயிட்டோம், அவர் போயிட்டோம், அது எப்படியும் அப்படி போயிடும். அதுக்கு வெள்ளை வெள்ளை வேனுக்காரன் சேர்ந்து போகிறான். போலீஸுக்கு முதலிடம் தான் இங்கே. போலீஸுக்கும் ஆம்புலன்ஸுக்கும் முதலிடம். இடம் கொடுக்காடி பிரச்சனை தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே கார் கொஞ்சம் டிராஃபிக் ஆகிடுது. போலீஸுக்காரன் சும்மா நாங்கள் ஏர்லியாக போகிறதுக்காக போட்டு போவாங்களே, அப்படிதான். இன்னும் போகிறோம் போகிறோம், போய் முடியலை. பிளேன் குடிக்க போகிறோங்க. வேனுக்குள்ளே இருந்து பிளேன். டார்லிங், பிளேன் ரெடியா டார்லிங்? ஆ, என்ன பிளேண்டி கேட்டு பிளேண்டி வேறு பிளேன் கேட்டோம் டக்குன்னு வேற ஒன்று என்ன ரெடி என்ன கோஸ்டா பிளேண்டி குடிக்கணும். கோஸ்டா கொண்டு வாங்க பிளேண்டியா. சன்பிளா போகுது அந்த மாதிரி பின்னுக்கு இருக்கிறாங்க தெரியும். ரெடியா டார்லிங்? டார்லிங் ரெடியா? Thank you very much. பிளேண்டி குடிக்கிற எங்களோட ஊர் பிளேண்டி மாதிரி வேற அதான் என்ன குடிச்சா தான் கொஞ்சம் உஷாராக இருக்கும். கணக்காக இருக்கு பிளேன், சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி குடிச்சு கொண்டு போகிறோம். ஒரு வடையும் இருந்தால் சூப்பராக இருக்கும். என்ன வடையும் இல்லை. இது ஒரு வடக்கடி ஒன்று போட்டு உழைக்கலாம் நாங்களே. உண்மை சூப்பராக இருக்கு. இந்த பத்தையில பார்க்க ஆசையாக தான் கிடக்கு. இந்த பத்தைக்குள்ள கமரா வச்சு இந்த பிரெஞ்சுக்கார போலீஸ்கார உழைக்கிறாங்களே உண்மையா. இந்த பத்தைக்குள்ள கமரா வச்சு ஒளிச்சு ஒளிச்சு வச்சு பிரெஞ்சு கவர்மெண்ட் நல்லா உழைக்குது. போலீஸுக்கார நல்லா காசு வருது என்ன. ஓகே மக்களே, தொடருவோம். அடுத்தது இந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு மோட்டுவையும் பார்க்க. இங்கே கமரா வருது. கமரா கமரா அண்ணன் இங்கே 68 கமரா கிடக்கா, வேகமாக கிடக்கா. வானம் போடு வேற நல்லா இருக்கு. பார்த்தீங்கன்னா நாங்கள் லூட்ஸ் கொட்டலுக்கிட்ட வந்துட்டோம். அந்த லூட்ஸ்ல இருந்து 20 மினிட்ஸ் தான் கொட்டல் லூட்ஸ் கோயிலில் இருந்து. அப்போ நாங்கள் இப்போ டிரெக்டாக வந்து கொட்டலுக்கு போகிறோம். பாருங்க மேலேயில பாருங்க, பெரிய பெரிய மேலேயால் கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஓடுவோம். ஒரு 10-15 மினிட்ஸில் ஓடுவோம் நினைக்கிறோம். அப்படி தானே? மலையை பாருங்க, மழை பெய்யுது பாருங்க. எங்களை கண்டோன்னே மழைக்கு பிடிக்கல, வெதர் மாறிட்டு டக்குண்டு மழை பெய்யுது. இதுலேயும் ஒரு ஹோட்டல் டக்குன்னு பார்த்தீங்களா?
எல்லாம் ஹோட்டல். இதில் மேலே மலைக்கிட்ட தான் நாங்கள் இங்கே ஒரு ஹோட்டல் ஒன்று புக் பண்ணி நாங்கள் பார்ப்போம். கிட்ட போய் பார்ப்போம். வாங்க, கிட்ட போய் தொடரலாம். இங்கால எல்லாம் இதில் எல்லாம் ஹோட்டல் தான்.
அந்த அருகே வேற கோபுரம்.
ஆ, அதான் லூட்ஸ்.
அங்க பின்னுக்கு தெரியுது.
லூட்ஸ் தானே அந்த கோபுரம். அது கிட்ட தான் ஹோட்டலோ. நாங்கள் நல்லா கிட்ட ஹோட்டல் எடுக்கல, எட்டத்தில் எடுத்துனாங்க. ஏன்னு சொன்னால் உங்கள் கோயில் இதுக்கு மாதிரி அவங்க சூம் பண்ணி காட்டுறாங்க. மறைஞ்சிட்டு இதுக்குள்ள இடத்த பார்த்தீங்களா? சைட்ல எல்லாம் பச்சை கலரில் இருக்குது. நடந்து போகிற பாதை பச்சை கலரில் அடிச்சிருக்காங்க வித்தியாசமாக. இதெல்லாம் வீடு என்ன? சிலது ஹோட்டல் வீடாக இருக்குங்க. கொஞ்சம் சின்ன சின்ன வீடுகள் நல்லா இருக்கு. அதனால தான் நாங்கள் ஹோட்டலுக்கு போகிறோம். வேறங்க அங்கே மலையை கிட்ட தான் இருக்கணும் ஹோட்டல். போய் கொண்டு இருக்கிறோம். பாருங்க இப்படி மலையிலண்டு சூப்பராக இருக்குது. இந்த மலையை பாருங்க எப்படி நல்ல வடிவாக இருக்குன்னு பாருங்க. சூப்பராக இருக்கு. இங்கே உண்மை இந்த காட்சியெல்லாம் பார்க்க கொடுத்து வச்சிருக்கணும் மக்களை. வடியா பாருங்க, இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு. இங்கே அந்த பாலத்துக்கால போகிறோம் பாருங்க. என்ன ஃபாஸ்ட்டாக போகுது வாகனம் பாருங்க எப்படி இருக்குன்னு. கட்டாயம் பாருங்க மக்களை, ஓட்டாம பாருங்க, சுத்தமாக பார்க்கணும். முழுசா முழுசா பாருங்க வீடியோ. எங்கே பாருங்க இந்த சீனை பாருங்க எப்படி இருக்குன்னு. உண்மையில ரசிக்கக்கூடிய மாதிரி இல்லையா உங்களுக்கு? என்னென்ன கமெண்ட்ஸ் பண்ணணும் கமெண்ட் பாக்ஸ் இல்லையா? பாருங்க, இங்கே பாருங்க மேகம், இது மேலே, இது மேகம், அந்த ரெண்டையும் பாருங்க இந்த மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க என்ன மாதிரி இணைக்கிற மாதிரி இல்லையா? சூப்பராக இருக்கும் உண்மையா. இஞ்சால பார்ப்போம், இஞ்சால காட்டுறோம் பாருங்க. இஞ்சால பாருங்க, அடுத்த மேலே என்ன வடிவான இடங்கள் பாருங்க. வாங்க கொட்டலுக்கிட்ட போய் தொடரலாம். ஏன்னா நாங்கள் கொட்டலுக்கிட்ட வந்துட்டோம் பாருங்க. இதுதான் லொக்கேஷன். வந்துட்டோம் பாருங்க. இதெல்லாம் கொட்டல் தான் ஃபுல்லாக. இங்கே வந்துட்டோம். இங்கே போகிறோம் பாருங்க. ஹோட்டலுக்குள்ளே கிட்ட வந்துட்டோம் பாருங்க. எப்படி லொக்கேஷன் நாங்கள மேலே இங்கே ஹோட்டல் அந்த மாதிரி. இதுதான் ஹோட்டல், இதுதான் ஹோட்டல், இதுதானே என்ன? இதுதான் ஹோட்டல் பாருங்க அப்படி இருக்குன்னு சும்மா இங்கே காட்டுறோம் உங்களுக்கு எல்லாம் படியும். நேரு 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 பாருங்க. இதுதான் ஹோட்டல். சூப்பராக இருக்குது. கார் பார்க்கெல்லாம் கிடக்கு. கார் பார்க் அங்கே. நாங்கள் வந்து இப்போ ஹோட்டலுக்கு வந்துட்டோம். இதுதான் ஹோட்டல் பாருங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் இந்த அட்ரஸ் இதுண்டு. இந்த ஹோட்டல் உண்மையாக சரியான சீப் எங்களுக்கு. நாங்கள் 9 8 பேர் தங்க போகிறோம். அந்த மாதிரி ஹோட்டல் 8 பேருக்கு வந்து 3 நாளைக்கு 365 ரூபா முடியுது 3 நாளைக்கு. மற்ற இந்தியாவில் வந்து நல்ல மேலையில் எல்லாம் இருக்குது. அங்கால மேலையில் எல்லாம் கிடக்கு இந்த ஹோட்டலில். உள்ளுக்கு நாங்கள் சமைக்கக்கூடிய மாதிரி தான் எடுத்து நாங்கள் கிச்சன் எல்லாம் தருவாங்க, சமைக்கிறது இருந்து நாங்கள் சமைச்சு சாப்பிடலாம். அதுக்கிட்ட மாதிரி தான் எடுத்துருக்கோம் 3 நாளைக்கு. நான் இப்போ வந்து ஹோட்டலுக்குள்ளே போக போகிறேன். இப்போ நாங்கள் இனி போய் தான் சமையல் என்ன மாதிரி ரெடி படுத்த போகிறோம். என்ன சமைச்சு சாப்பிட்றது ஓகே. பக்கத்தில் வந்து கபூர் இருக்குது, டிடில் இருக்குது. ஒரு 10 நிமிஷத்தில் டிடில் வரும், கபூர் வரும், எல்லாம் வசதியும் இருக்குது இங்கே. இதுதான் அந்த ஹோட்டலாக. இந்த ஹோட்டலில் உங்களுக்கு காட்டுறேன் போகிறோங்க அந்த அட்ரஸை. இந்த அட்ரஸ் இதான். அந்த அட்ரஸை நீங்கள் புக் பண்ண வேண்டாம், புக் பண்ணலாம் மக்களே.
ஓகே, பாருங்க. ஓகே, ஹோட்டலுக்கு மேலே நிற்கிறோம். இதுதான் தண்ணி ஓடுது பாருங்க, எப்படி இந்த மாதிரி ஓடுது. லொக்கேஷனை பாருங்க, சூப்பராக இருக்குது. அப்புறம் வந்து வரணும். மற்ற வந்து நான் இதோட இந்த வீடியோ முடிக்க போகிறேன் மக்களே. மீண்டும் நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் மக்களே. ஓகே, நன்றி, வணக்கம், பாய் பாய்.